வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. நீ நம்ம சூப்பர் சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம். எப்படின்னா நம்ம ஃபைட் பண்ணுற போது ஸோ நம்ம பொசிஷனில் எப்போதும் நான் சொல்லிட்டேன் இந்த மாதிரி தான் நிற்கிறோம், ஓகேங்களா? நம்ம கார்டு வச்சு நிற்கக்கூடாது, கீழே கை வச்சு நிற்கக்கூடாது. எப்போதுமே இந்த மாதிரி ஃபார்ட்டி ஃபைவ் டிகிரியில் இந்த மாதிரி நம்ம வந்து சும்மா கேஷுவலாக நிற்கிற மாதிரி இருக்கும், ஓகேங்களா? பயப்படுற மாதிரி கண்டிஷனில் நம்ம இங்கேருந்து எல்லாம் அட்டாக் பண்ண போகிறோம். இதுதான் நம்மளுடைய ஃபைட்டோட மெயின், நம்மளுடைய செல்ஃப் டிஃபென்ஸோட மெயின் கான்செப்டே இதுதான், ஓகேங்களா? பொசிஷன் இதுதான். நம்ம ஃபைட் ஆரம்பிச்சதுக்கப்புறம் நீங்கள் வந்து பொசிஷன் நீங்கள் எப்படி வச்சுக்கலாம், ஓகேங்களா? என்ன மாதிரி பொசிஷன், பட் ஸ்டார்டிங்கில் இப்படி வச்சுக்கலாம், ஓகேங்களா? இப்போ நம்ம சைடு ஆங்கிள், ஸோ இங்கே பேசிகிட்டு இருக்கோம், சைடில் அடிக்கணும். இல்லை காமனாகவே நம்மளால் திரும்ப முடியாத கண்டிஷனில் இருக்குது, அப்போ சைட்லேருந்து பண்ணுறாங்க. ஓகே, ஆக மொத்தத்துக்கு சைடில் வந்து அட்டாக் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ சைடில் நம்ம அடிக்கும்போது ஸோ இந்த மாதிரி ஆங்கிளில் நம்மளை பார்க்குறாங்க போது நம்ம எப்படி சைடில் அட்டாக் பண்ணுறது பாருங்கள். பேசிக்காக ஃபஸ்ட்டு பார்த்துங்க, ஸ்லோ மோஷனில் இந்த பொட்டுக்குழி இங்கே பார்த்தீங்களா, டிஸ்டன்ஸ் கரெக்டாக இந்த இடம், கண்ணு கரெக்டாக அப்படியே பாருங்கள். இதுக்கும் கொஞ்சம் லைட்டாக அதான் அந்த இந்த டார்கெட், ஓகேங்களா? பொட்டுக்குழியில் அடிக்கும், ஓகேங்களா? பாருங்கள், ஒன் ஃபஸ்ட் அங்கே, செகண்டு இங்கேருந்து வரும்போது நம்ம இந்த ஆங்கிள் நிற்கும் போது இங்கே அடிக்கலாம். இந்த ஆங்கிள் வரும்போது அடுத்தது இந்த மூக்கோட தண்டு வரும், ஓகேங்களா? இங்கே நீங்கள் அடிக்க முடியாது, இந்த சைடை டார்கெட் பண்ணலாம், ஓகேங்களா? கரெக்டாக சைடில் இங்கே, ஓகேங்களா? ஸோ இங்கே மிஸ் ஆனாலும் கூட இந்த ஏரியாவில் தான் அடிப்படும். இது ரொம்ப ஸ்கின் சாஃப்டானது, டக்குன்னு கிழிஞ்சிரும், ஓகேங்களா? ஸோ இந்த இடம், ஓகேங்களா? ரெண்டு. மூணாவது இப்போ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது இந்த சைடில், ஓகேங்களா? ஸோ இந்த பாருங்க, இந்த சைடில் நம்ம அட்டாக் பண்ணும்போது இந்த அட்டாக் சக்ஸஸ் ஆகும், இதுவும் சக்ஸஸ் ஆகும், ஹேமரும் சக்ஸஸ் ஆகும், ஓகேங்களா? ஹேமரும் நம்ம அடிக்கணும், ஓகேங்களா? ஸோ யாருக்கும் வந்து எனக்கு இந்த இது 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 ஈஸி, பட் இந்த இது ஃபோர்ஸாக நம்ம கரெக்டாக வரலன்னா ஹேமரில் கூட நீங்கள் அடிக்கலாம். நான் ஃபஸ்ட் ஸ்லோவாக செஞ்சு காட்டுறேன், அதுக்கப்புறம் ஃபாஸ்ட்டாக பண்ணுறேன், ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் அதுக்கப்புறம் கழுத்தில், ஓகேங்களா? ஒரு கழுத்தில் பார்த்துங்க, டிஸ்டன்ஸ் ரொம்ப முக்கியம். ஸோ கழுத்தில் நம்ம அடிக்கணும், ஓகேங்களா? இந்த இடம் வந்து கழுத்தில் அட்டாக் பண்ணணும், ஓகேங்களா? அடுத்தது ஸோ இங்கே முடிஞ்சுங்களா? நான் சொல்கிற சைடு வியூ சொல்கிறேன். டிஸ்டன்ஸ், இந்த டிஸ்டன்ஸ் இருக்கிறோம் அப்படின்னா, ஓகேங்களா? அப்படியே நம்ம கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே கை இருக்கிறதுனால இது எல்லாமே வந்து ஸ்ட்ராங்கான பார்ட். நம்ம ஃபோக்கஸ் எங்கே இருக்கணும், இங்கே தான் இருக்கணும். ஒருவேளை இந்த இடம் உங்களுக்கு கிடைச்சுன்னா இந்த இடத்துல பண்ண நீங்கள் என்ன பண்ணலாம், ரிப்ஸில் இந்த இடத்துல நிற்கிறாங்க அப்படின்னு வரும்போது நிற்கிறாங்க வரும்போது நம்ம இந்த ஆங்கிள் அடிக்கிறாங்க போது கரெக்டாக ரிப்ஸில் நமக்கு ஸ்பேஸ் கிடைக்கும், அடிக்கலாம், ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இந்த அட்டாக் பார்த்துங்க. அடுத்தது இதில் க்ளோஸாக இருக்கும்போது நம்ம எல்போ பண்ணுவோம், ஓகேங்களா? நான் எல்போவை செகண்ட் வீடியோவில் போடுறேன், ஏன்னா இதை பார்த்துக்குங்க. நம்ம நிற்கிறோம் பொசிஷனில், டிஸ்டன்ஸ் இங்கேருந்து அட்டாக் கரெக்டாக இந்த இடத்துல பொசிஷன் அட்டாக் கரெக்டாக இந்த இடம். அடுத்தது அதே தான் அட்டாக் பார்த்துங்க, கரெக்டாக அங்கே போகுது. ஸோ பார்க்குறோம், ஃபுல்லும் திரும்பக்கூடாது. நம்ம பொசிஷன் நிற்கிறீங்க, அட்டாக் சு அட்டாக். அடுத்தது இங்கேயும் இந்த பாருங்க, இந்த தவாயில அட்டாக், கழுத்து வரும்போது அட்டாக், ஓகேங்களா? பாருங்க கரெக்டாக இந்த இடம் அடிக்கணும், ஓகேங்களா? ஸோ அட்டாக், அதுக்கப்புறம் அட்டாக், ஓகேங்களா? ஸோ இது ஒன்று. இது மெயினாக பேசிக்காக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இப்படி தான் பண்ணணும். ஃபாஸ்டானலாம் இந்த ஆங்கிள் வந்து இப்படி தான் போகணும், ஓகேங்களா? இந்த ஆங்கிள் போனால் நீங்கள் இப்படி வச்சுட்டு இப்படிலாம் போனால் கரெக்டாக இந்த ஆங்கிள் நம்ம கரெக்டாக அடிக்கணும், ஓகேங்களா? So position attack attack attack, ஓகேங்களா? இப்போ நம்ம எல்போவும் பார்த்துறோம், ஓகேங்களா? எல்போ பார்த்துறோம்.
இப்போ எல்போங்கிறது க்ளோஸில், ஓகேங்களா? க்ளோஸில் பார்க்குறோம். ஸோ க்ளோஸ் தான் எல்போ. நம்ம வந்து லாங்கில் இருக்கும்போது நம்ம வந்து என்ன அட்டாக் பண்ணுவோம், எல்போ வந்து க்ளோஸில். ஸோ க்ளோஸில் இருக்கும்போது நமக்கு எந்த அட்டாக் பாருங்க, நான் ஏற்கனவே எல்போ அட்டாக்ல போட்டிருக்கேன். இது நீங்கள் செப்பரேட்டாக பொசிஷன் நிற்கிறோம், பார்க்குறீங்க கரெக்டாக அந்த இடத்துல பாருங்க, இந்த இடத்துல கரெக்ட் அட்டாக், ஓகேங்களா? பார்க்குறீங்க சார், அட்டாக் ஒரே எத்து இந்த இடம், ஓகேங்களா? நிற்கிறீங்க, பார்க்குறீங்க, இங்கே நீங்கள் ஓகே சைடில் அட்டாக் பண்ணுறாங்க, கரெக்டாக பார்க்குறீங்க, கப்புன்னு ஒரே எத்து க்ளோஸில் இருந்தாங்க, ஓகேங்களா? அதே மாதிரி இந்த இடம் பார்த்தீங்களா, இந்த இடம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இதுக்கான செட்டப் இருக்குது. எப்படி நம்ம வந்து பாடி எப்படி யூஸ் பண்ணுங்கிறத நான் உங்களுக்கு ஃபுல்லாக போடுறேன், பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு இங்கே அட்டாக் பண்ணிச்சு, இங்கே அட்டாக் பண்ணிச்சு, அதே மாதிரி கழுத்தில் அட்டாக், ஓகேங்களா? அட்டாக். ஸோ இதெல்லாம் வீடியோ ஃபுல் வீடியோ பாருங்க, உங்களுக்கு தெரியும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் இதாயிடுச்சுங்களா? அப்போ இந்த இடம் இங்கே வரும்போது நம்ம என்ன பண்ணலாம், இதுவே போதும், போதுமானது. நம்ம ரியலாக பண்ணும்போது நல்லாவே தெரியும், இந்த அட்டாக்கே போதுமானது. இந்த இடம் அடிச்சாவே போதும். இந்த ரிப்ஸில் சின்ன ஒரு அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் ஆகும். க்ளோஸில் வராங்க, பொசிஷன் நிற்கிறோம், சும்மா இந்த அட்டாக் ஒரு பாடி இங்கே லெக் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ணும், ஓகேங்களா? ஸோ இந்த அட்டாக், இந்த அட்டாக் எல்லாமே இது எல்லாமே ப்ரொசீஜராக நான் வந்து எப்படி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு பண்ண. அதே மாதிரி ரெண்டு சைடுமே நான் சொல்றது உங்க லெஃப்ட் சைடு சொல்கிறேன், ரைட் சைடு ரொம்ப ஈஸியாக வரும், ரைட்டில் ரொம்ப ஈஸியாக வந்துடும். அதனால லெஃப்ட் சைடு நான் உங்களுக்கு டீச்சிங் பண்ணுறேன். ரைட் சைடு உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக வந்து அட்டாக், ஸோ எல்போ அட்டாக் எல்லாமே ரொம்ப ஈஸியாக வரும். லெஃப்ட் விட ரைட் நல்லா வரும். ஸோ லெஃப்ட் சைடு நீங்கள் அதிகமான ஃபோக்கஸ் பண்ணுங்க, ஓகேங்களா? நம்ம ஆப்போனட்டு நம்ம அடிக்கிறவங்க எங்கிட்டு இருப்பாங்க தெரியாது, ஓகேங்களா? ஸோ பார்த்துங்க. இப்போ நம்ம இவ்வளோ அட்டாக்ஸ் இருக்குது. ஸோ இது போதும். ஸோ நம்ம அதிகபட்சம் பார்க்க போனால் இன்னும் கூட கேர்ள்ஸாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் இந்த எல்போ ரொம்ப ஈஸி. அது மாதிரி கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக பாயிண்ட்ல டப்புன்னு இந்த ஃபிங்கர் அடிச்சா போதும். ஏற்கனவே உங்களுக்கு வீடியோ போட்டிருக்கேன், அடிச்சிங்கன்னா போதும், ஓகேங்களா? இதெல்லாம் சைடு வியூஸ் நான் சொல்கிறேன், ஓகேங்களா? ஆஃப் ஃப்ரண்ட்ல நிற்கிறாங்க, சைடில் இருக்கும்போது இது. இப்போ இதை நம்ம எப்படி பாடி பவர் எப்படி யூஸ் பண்ணுறது, நான் வந்து உங்களுக்கு டெக்னிக் சொல்லிட்டேன், எங்கே நான் அடிக்குங்கிறதையும் சொல்லிட்டேன், எப்படி அடிக்குங்கன்னு சொல்லிட்டேன். ஆனால் பவர் எப்படி வரும் அப்படிங்கிறத பாருங்க ஃபுல்லாக. ஓகே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பவர், ஓகேங்களா? நான் சொல்லிட்டேன் டிஸ்டன்ஸில் ஃபர்ஸ்ட் நம்ம வந்து லாங்கில் அட்டாக் பண்ணுறோம் ஃபர்ஸ்ட்டு. இப்போ பார்த்துக்குங்க. ஓகே எஸ் ஓகே எஸ் ஓகே தோடா பிச்சு பிச்சு பிச் ஆ தோடா பிச்சு நீ ஆ தோடா பிச்சு எஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே நிற்கிறோம், பொசிஷன் இங்கே இருக்குது, ஓகேங்களா? இவ்வளோ தான் பொசிஷன் பார்த்தாச்சு. டார்கெட்டு நமக்கு தெரியும், மெஷர்மெண்ட் நமக்கு தெரியும், ஓகேங்களா? ஸோ பார்த்தாச்சு பொசிஷன். இங்கேருந்து அட்டாக், ஓகேங்களா? பார்த்துங்க ஃபோர்ஸ். அப்போ இந்த டெக்னிக் எங்கேருந்து எடுக்கிறான்னு பாருங்க. நான் சும்மா அப்படி அடிக்கல, இந்த ரைட் லெக் புஷ் ஸ்லோவாக பாருங்க, ஹிப் மூவ்மெண்ட் பாருங்க, ரைட் லெக்கை புஷ் பண்ணிட்டு லெஃப்ட் லெக் நல்லா பவர் எடுத்துட்டு இந்த பவரில், ஓகேங்களா? ஸோ ஒரு முறை பாருங்க, இங்கேருந்து பார்க்குறோம், பார்த்தாச்சு, சைடில் ஸோ நின்றுட்டு இருக்கோம், பார்த்தாச்சு, அட்டாக். ஸோ அட்டன் டைம், ஓகேங்களா? ஸோ இந்த அட்டாக் வந்து பாருங்க கரெக்டாக ரிப்ஸில் கொடுப்போம். அதே வந்து ஃபேஸ் லெவலில், ஓகேங்களா? பாருங்க என்னோட ஒரு ஹைட்டு தான் அவர், பார்த்துங்க. ஃபேஸ்னு வரும்போது அதே மாதிரி தான் நிற்கிறோம். அப்போ ஃபேஸ்னு வரும்போது என்ன பண்ணுறோம், நமக்கு என்ன பண்ணோம், இப்போ பாருங்க டிஸ்டன்ஸ் எனக்கு அங்கே போகும், பட் இதை நான் கவர் பண்ணணும். அப்படின்னா என்ன பண்ணணும்னா எனக்கு தெரியணும் எங்கே மெஷர்மெண்ட், என்னோட மெஷர்மெண்ட்னு சொல்லிட்டு எனக்கு எங்கே அடிக்கிறது எனக்கு தெரியணும், ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன பண்ணுறோம், லைட்டாக பவரும் கொடுத்துக்கணும், பட் பாடி பேக்கில் இருக்கணும். பார்த்துங்க, பாருங்க, நாங்கள் பார்க்கவே இல்லை. ஸோ என்னோட மெஷர்மெண்ட் பவர் அட்டாக், ஓகே இது. ஸோ அடுத்தது நம்ம பார்த்துங்க கழுத்தில், ஓகேங்களா? ஸோ கழுத்தில் என்ன அட்டாக் சொன்னேன், இங்கே இந்த இடத்துல இந்த அட்டாக்கு, கழுத்துலங்கும் போது நம்ம இந்த அட்டாக், அதே டெக்னிக்ஸ் தான், பாடி வெயிட் அதே கண்டிஷன் அட்டாக். பார்த்துங்க இந்த இடம் கரெக்டாக எங்கே பண்ணணும், கழுத்தில், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் முடிஞ்சிருச்சு, கழுத்தில் பண்ணியாச்சு. எல்லாம் வந்து லாங் டிஸ்டன்ஸ் நம்ம அட்டாக் பண்ணியாச்சு. அதே மாதிரி கீழே இப்போ பார்த்துங்க, இந்த அட்டாக் க்ரோயிங்கில் ஓகேங்களா. ஸோ க்ரோயிங்கில் லே லாங்காக இருந்தாலும் சரி க்ளோஸாக இருந்தாலும் சரி இந்த டிஸ்டன்ஸ் இருக்கீங்க, ஒர்க் வந்துச்சு. நைஸ். பார்த்துங்க, நிற்கிறீங்க, அட்டாக். ஸோ இவ்வளோ ஃபோர்ஸ் போதும், இது ஃபோர்ஸ் போதும். நான் இப்படி அடிக்கல, ஃபுல் பவர் எடுக்கிறேன், அட்டாக் க்ரோயிங் ஓகேங்களா. லேடிஸ் இருந்தாலும் நீங்கள் ஈஸியாக பண்ணலாம், தப்பிச்சுக்கிறதுக்கான வழிகள் இது பெஸ்ட். ஓகே, இப்போ அடுத்தது இப்போ நம்ம க்ளோஸில் நிற்கிறோம் ஓகேங்களா. இப்போ க்ளோஸ் பாருங்க. ஓகே, இப்போ இது வந்து ஒரு ஃபேஸ் லெவலில் வச்சாலும் கூட இந்த இடம் ஓகேங்களா, இந்த இடம். அப்போ நிற்கிறோம், பொசிஷன் நான் இங்கேருந்து கொடுக்கணும். பார்த்துங்க, அட்டாக். ஸோ இது வந்து உங்களுக்கு சவுண்டு வரது வாய்ப்பு இல்லை, ஏன்னா வந்து மேலே நோக்கி போகுது. ஆனால் அட்டாக் ஓகேங்களா, நிற்கிறோம், அட்டாக் போதும், இந்த பவர் போதும் ஓகேங்களா. பவர் இதுதான். ஸோ அடிக்கும்போது சடனாக உங்களுக்கு இந்த அட்டாக் ஆகும் ஓகேங்களா. அதே மாதிரி தான் நம்ம இந்த சைடு கொடுக்கும்போதும் சரி ஓகேங்களா, ஹெட்டில் கொடுக்கும்போதும் சரி, பொசிஷன் நிற்கிறோம், க்ளோஸில் நிற்கிறோம், இங்கே இந்த கை இருக்குது, இந்த இடத்துல நம்ம பாடி வந்து இந்த மூவ்மெண்ட் ரொம்ப முக்கியம். எடுக்கிறோம், அடிக்கிறோங்கிறது தெரியவே கூடாது. அட்டாக் ஓகேங்களா, நிற்கிறோம், அட்டாக் பார்த்தீங்களா. ஸோ இவ்வளோ தான் மேட்டர். அப்போ இதே மாதிரி தான் எல்லா அட்டாக்குமே நீங்கள் வந்து பேசிக்காக ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க ஓகேங்களா. இப்போ பேட்டரில் பண்ணியாச்சு. இப்போ எல்லா அட்டாக்குமே நான் வந்து நான் வந்து ஷேடோ ஆனால் ஷேடோ ஷேடோ ப்ராக்டிஸ் சொல்லுவாங்க, நிழல் ப்ராக்டிஸ் ஓகேங்களா. நான் அதை உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன் பாருங்க, நீங்கள் அந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்ணுங்க ஓகேங்களா. ஓகே, thank you. பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொசிஷன் நிற்கிறோம். ஓகே, இந்த மாதிரி நிற்கிறோம், பார்த்தாச்சு. ஒன்லி பேசிக்காக பாருங்கள், ஒன் ஓகே டூ, இந்த ஆங்கிள் வரணும், த்ரீ இந்த ஆங்கிள் போகணும், கரெக்டாக உங்களுக்கு போகணும். அடுத்தது அதே மாதிரி நீங்கள் இங்கெல்லாம் போயிடுச்சு. அதே மாதிரி நீங்கள் சொன்ன மாதிரி இந்த பாருங்க, இந்த எல்போ, இந்த ரிப்ஸில், இந்த பாருங்க, இந்த இடத்துல இந்த அட்டாக், இந்த சைடில் இந்த அட்டாக், குரோயிங்கில் எல்லாமே பார்த்துங்க. நிற்கிறோம், one fast body movement one ஓகேங்களா, two okay three okay four okay, இந்த பாருங்க இந்த இடத்துல கொடுக்கலாம், ஃபைவ் ஓகே சிக்ஸ் எல்லாமே செவன் ஓகே, ஒரே எட்டு ஓகேங்களா, ஒரே எட்டு பாடி கண்டிஷன்ஸ் அப்படி இந்த லெகர் மாதிரி கடல் அலை போல் ஓகேங்களா. ஸோ அந்த மூவ்மெண்ட் உங்களுக்கு வரணும், வந்தால் தான் உங்களுக்கு வந்து பவராக இருக்கும். நான் லெஃப்ட்டில் பண்ணுறேன், அப்போ ரைட்டில் வந்து இன்னும் அதிகமான பவர் இருக்கும். ஆனால் நம்ம வந்து நேச்சுரலாக தான், ஏன்னா ரைட் வந்து உங்களுக்கு மாஸ்டர் ஹேண்டு பவர் இருக்கும். நான் வந்து லெஃப்ட் சைடு உங்களுக்கு இதில், ஏன்னா நிறைய பேர் ரைட்லேயே பண்ணிருப்பாங்க. ஸோ ஆப்போனண்ட் நமக்கு வந்து எங்கிட்ட வேணா இருக்கலாம். அதனால ரெண்டு கைக்கும் ஈவன் ப்ராக்டிஸ் கொடுங்க ஓகேங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேறு டவுட் இருந்தால் நீங்கள் என்ன கேளுங்க. மற்றபடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் ஒவ்வொரு நாளும் என்னோட டைம் எடுத்து டியூட்டி, என்னோட டியூட்டி டைம் நான் எக்ஸ்பெண்ட் நான் வந்து எக்ஸஸ் கேட்டு ஒரு பத்து நிமிஷம் அஞ்சு நிமிஷம் எக்ஸஸ் கேட்டு தான் நான் வந்து பண்ணிட்டு இருக்கேன். உங்களுக்கு நான் என்னை பார்த்து நிறைய பேர் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறதா எனக்கு வந்து சொல்கிறீங்க, ரொம்ப சந்தோஷம். உங்களுக்கு தான் நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மேக்ஸிமம் ஷேர் பண்ணுங்கள் ஓகேங்களா. Okay friends, thank you, Jai Hind.